சேலத்தில் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறி, கிழங்கு மற்றும் சிறுதானியங்களால் அமைக்கப்பட்ட மரபு சந்தை திருவிழா பொதுமக்களை அதிகம் கவரும் வகையில் அமைந்திருந்தது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்போது பார்க்கலாம்.
உணவையே மருந்தாக எடுத்துக்கொண்டதே தமிழரின் பாரம்பரியமாக இருந்து வந்துள்ளது. துரித உணவு கலாச்சாரம், ரசாயனம் தெளிக்கப்பட்ட விவசாய முறை வந்த பிறகு மருந்தையே உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டத்திற்கு வாழ்க்கை மாறிவிட்டது. உணவுக்கு முன், உணவுக்கு பின் என்ற அடிப்படையில் சாக்லேட்டுகளை சாப்பிடுவது போல கை நிறைய மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுவிட்டது. இதிலிருந்து விடுபட்டு மக்களின் உடல் ஆரோக்கியத்தை மையப்படுத்தி இயற்கை விவசாயத்தின் பக்கம் விவசாயிகள் திரும்பி வருகின்றனர். இதேபோன்று இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட பொருட்களின் தேவையும் அதிகரித்துள்ளது. இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் வகையில் சேலம் மரபு மீட்பு குழுவினர் சார்பில் மாபெரும் காய்கறி, கிழங்கு மற்றும் மரபு சந்தை திருவிழா சேலத்தில் நடத்தப்பட்டது. இதில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மரபு வகை காய்கறிகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட வகை மரபு கிழங்குகள், நூற்றி எழுபத்தி நான்குக்கும் மேற்பட்ட மரபு அரிசி வகைகள், நூற்றுக்கும் மேற்பட்ட மூலிகைகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாட்டு மரங்கள் என பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்ற இந்த திருவிழாவில் பொதுமக்கள் குழந்தைகளுடன் குடும்பம் குடும்பமாக வந்து மரபு வகை காய்கறிகள் மற்றும் நெல் ரகங்களை பார்வையிட்டனர். தமிழரின் பாரம்பரியத்தை எடுத்து சொல்லும் விதமாக நடத்தப்பட்ட இந்த கண்காட்சிக்கு பொதுமக்கள் அதிக வரவேற்பு தெரிவித்தனர். அடுத்த தலைமுறையினர் இயற்கை விவசாயத்தையும் விவசாயிகளையும் பற்றி தெரிந்து கொள்ளும் வகையில் தங்களுடைய குழந்தைகளை சந்தைக்கு அழைத்து வர வேண்டும் என்கிறார் விவசாயி அரவிந்தன்.
முற்றிலும் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட நஞ்சில்லா காய்கறிகள், சிறுதானியங்கள், மதிப்பு கூட்டப்பட்ட உற்பத்தி பொருட்கள் மட்டுமே இங்கே சந்தைப்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு இது மாதிரி இயற்கை காய்கறிகள், மரபு காய்கறிகளோட முக்கியத்துவத்தை சமைச்சு கொடுத்து, உணவாக கொடுத்து பழக்கப்படுத்தி நம்ம சந்தைகளில் கூட்டு வந்து காட்டணும். இது மாதிரிலாம் காய் விளையுதுப்பா, இந்த இந்த காய்கறிகள்லாம் நம்மளுக்கு இந்த உடலை ஆற்றலாக கொடுக்குதுப்பா, நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துரைக்கணும். அதுக்காகவே குழந்தைங்களை நம்ம சந்தைக்கு கூட்டுவாங்க, சேலம் மரபு சந்தைக்கு.
இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகளை விற்பனை செய்வதற்காக பிரத்யேக இடத்தை அரசு ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறார் இயற்கை விவசாயி வெங்கடாஜலம்.
இதை தனிமைப்படுத்தி விற்கக்குள்ள எங்களுக்கு நல்ல மார்க்கெட் இருக்குது. நிறைய மக்கள்கிட்ட இப்போ விழிப்புணர்வு வந்துச்சு. அந்த மருந்து அடிச்சுலாம் சாப்பிட்டு நோய் நிறைய புற்றுநோய் அது இதெல்லாம் வந்துட்டுருக்கு. அதனால அதை தவிர்க்காக இப்போ இயற்கைக்கு நிறைய மக்கள் மாறி இருக்காங்க. கொஞ்சம் ஒரு ஒரு இருபது முப்பது பர்சன்ட் மாறி இருக்காங்க. மற்ற மக்களும் மாறினாக்க எங்களை மாதிரி இயற்கை விவசாயிக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு நல்ல வழிவகுக்கும்.
தமிழர்களின் பாரம்பரிய உணவு வகைகள், மரபு சார்ந்த காய்கறிகள் மற்றும் பழங்கள், பழங்கால கிழங்கு வகைகள், பாரம்பரிய மரபு விதைகள், பூச்செடிகள், தமிழர் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் விளையாட்டுகள் என களை கட்டிய சேலம் மரபு மீட்பு திருவிழா பொதுமக்களின் கவனத்தை அதிக அளவில் ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது. மருந்தையே உணவாக எடுத்துக்கொள்ளும் இன்றைய நிலையை மாற்றி உணவை மருந்தாக எடுத்துக்கொள்ளும் பழைய நிலைக்கு மாற இந்த மரபு சந்தைகள் மிகவும் முக்கியமானவை. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.